மாலை வணக்கம். ராம சண்முகனார் ஐயாவோட நினைவேந்தலுக்கு ஐயா வந்து அழைத்ததுக்கு மிக மகிழ்ச்சி. ஐயாவுக்கும் எனக்குமான தொடர்பு, நான் ஐயாவை பார்த்ததில்லை, அப்பாவை. ஆனால் அப்பாவை பார்க்காம அவங்க பிள்ளைய வச்சு அப்பா எப்படி தன்னுடைய மகனை வளர்த்துருக்காரு, அவருடைய ப புகழ் பாடணும். ஆனால் ஐயாவை எனக்கு எப்படி தெரியும்னா, சென்னை புத்தக காட்சியில் ஐயா ஒரு முறை வந்து தன்னுடைய வண்டியில் ஒரு மூணு கட்டு புத்தகம் அவரால் சுமக்கும் போது எடுத்துகிட்டு வந்தார். யாருன்னு முன்ன பின்ன தெரியாது. ஐயா ஏன் இவ்வளோ புத்தகம் எடுத்துகிட்டு வர்றாரு, முடியலையே, வேகமாக போயிட்டு வாங்கி எடுத்து இறக்கி வச்சேன். அப்போ தான் முதல் தொடர்பு. தம்பி என்னப்பா பண்ணுறேன்? நான் மாநில கல்வியில் முனைவர் பட்டம் பண்ணுறேன். யாருக்கிட்டப்பா? தாமரைக்கண்ணன் ஐயா கிட்ட பண்ணுறேன். அப்படியா அப்படின்னார். அதுக்கப்புறம் என்ன எந்த இலக்கிய கூட்டத்தில் எங்கே பார்த்தாலும் வாங்க தம்பி நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க கண்டிப்பாக கேட்பார். அப்புறம் வீட்டில் அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, மனைவி எப்படி இருக்காங்க, குழந்தைகள்லாம் எப்படி இருக்காங்க. இப்போ குழந்தைக்கு உடனே உடம்பு சரியில்லைனா வந்துடுவார். பார்த்துட்டு அப்பா நல்லா எல்லாம் யாரும் பெரியவங்க சொல்லுவாங்க நல்லா இருக்குமா, எல்லாம் நல்லா இருக்கும், இயற்கையோட பேசு. எப்படி ஐயா கிட்டேருந்து நான் ஒரு மூணு விஷயத்துங்கிறது எதிர்மறை சிந்தனையை விட்டுடணும். அது ஐயாவுக்கு எங்கேருந்து வந்தா அவங்க அப்பா கிட்டேருந்து வந்திருக்கு. ரெண்டாவது கவிதையில் அழகாக சொன்னாங்க, ஆசிரியர் பணியும் நற்பணியும் அன்பின் பொதுப்பணியும் மாற்று மாசின்றி செய்திட்டார். ஆசிரியர் பணியை அவர் ஐயா ஐயா வந்து அவருடைய அப்பா அருமையாக செஞ்சார். அது மாதிரி தன்னுடைய ஆசிரியர் பணியை நல்லா செய்கிறார். பொதுப்பணி அப்படின்னு பார்க்கும்போது பொதுப்பணின்னா ஐயா உதவி செய்யாதவருக்கு ஆள் இல்லை. ஐயா எப்படிங்க ஐயா உங்களால் மட்டும் முடியுது? நான் ரொம்ப நாள் கேட்டிருக்கேன். நான் ஆரணியில் ஒரு போய் ஒரு பத்து நாள் தங்கியிருக்கோம் ஐயா கூட. தன்னுடைய வண்டியில் எடுத்து சுற்று வட்டார பகுதியில் எங்கெங்கே நண்பர்கள் இருக்காரோ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடு. ஐயா ஏங்க ஐயா தினமும் போய் பார்க்கணும்? இல்லைப்பா, பசங்களுக்கு சொத்து சேர்க்கக்கூடாதப்பா, சுற்றி அன்பா அன்பான மக்களை சேர்த்து வச்சுட்டு போப்பா, அதுதான் என்றைக்குமே உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் அப்படின்னு ஐயா தான் எனக்கு வழிகாட்டினார். நான் இப்போ எங்கே போனாலும் அதை நான் பின்பற்றினேன். அதுக்கு அடுத்தது வந்து வீட்டில் எதனா ஒரு பிரச்சனையா, ஐயோ முடியாது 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 அப்படின்னு நினைக்கக்கூடாது. இயற்கையோட சொல்லு, அப்பா இது சரியாயிடும். நேர்மறை எண்ணங்களை வந்து எங்கள் வீட்டுக்கு இப்போ என்ன வந்திருக்கு, இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருமே இப்போ அதான் குடும்பத்தோடு வந்திருக்கோம். பையன் ஐயோ ஒரு நாள் பக்கத்தில் போயிருக்காங்க. ஆனால் நேர்மறை சிந்தனை குடும்பத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் முயற்சி முயற்சி ஐயா கிட்ட முடியாது சொன்ன ஐயா இன்னைக்கு அந்த இடத்துக்கு போக முடியாது, முடியாதுன்னு பேச்சுக்கே இடம் இல்லை ஐயா கிட்ட. என்ன ஐயா முடியாது சொல்கிறேன், வாங்க ஐயா போகலான்னு உடனே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னா கூட வண்டியில் வாங்க ஐயா போகலாம், எவ்வளோ நேரம் ஆக போகுது, இரவு பன்னெண்டா போயிட்டு வரலாம். அன்னைக்கு கொட்டு மழையில் ஆரணியில் வந்து நாங்கள் ஆரணியிலிருந்து திண்டிவனம் வரையும் ஒரு நண்பரை பார்த்துட்டு மறுபடியும் ஆரணிக்கு வரோம். இரவு பன்னெண்டு மணி ஐயாவை வரவேற்று அப்போ போயிட்டு வரோம். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து கற்றுருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய தந்தையை வந்து அழகாக சொல்லி கொடுத்துறாரு. தம்பி நீ பணம் சேர்க்குற பொருள் சேர்க்குற அதெல்லாம் முக்கியம் இல்லை, உனக்கு நல்ல நண்பர்கள் நல்ல சொந்தங்களை சேரு அப்படின்னு யார் சொல்லி கொடுத்துருப்பா? தன்னுடைய தந்தை சொல்லி கொடுத்துருப்பார். ஏன் எல்லாருக்கும் வந்து இப்போ இதை தான் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. உறவினர்களையும் நண்பர்களையும் நல்லா பெருக்கணும். பெற்றோர்கள் வந்து இப்போ சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாதனால மாணவர்கள் வந்து தவறான வழியில் போகிறாங்க. ஆனால் ஐயா கிட்ட வந்து எல் யா எந்த வயசுல பத்து வயசு பையனை விட்டாலும் தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துடுவார். ஐம்பது வயசு ஆட்களை ஐயா கிட்ட விட்டாலும் பத்து நாளில் தன்னுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு எங்களை வழி நடத்த. இப்போ ஏன் எங்களை அப்படின்னு சொல்லும் போதுன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்போ சமீபத்தில் இருபத்தி மூணு தமிழ் பேராசிரியர்கள் போட்டிருக்காங்க. இருபத்தி மூணு பேரையும் நல்லபடியாக வழி வழி நடத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அழகாக ஒரு பாடத்திட்டமாக இருந்தாலும் மாணவர்களை வழி நடத்துறது எல்லாத்தையும் சொல்லி இப்போ சமீபத்தில் வந்து கல்விக்கு இப்போ கல்லூரி தேர்வுக்கு முடியாதவர்களுக்கு உதவி பண்ணுறது எல்லாமே ஒரு உதவி செய்கிற மனப்பான்மை வந்து ஐயாவுக்கு வந்து தன்னுடைய ஐயாவுக்கு மட்டும் இருந்தால் கூட ஐயா கூட இருக்கிற அம்மா ஒத்து வச்சாதான் ஐயா இயங்க முடியும். எல்லார் வீட்லேயும் அதான், அம்மா கூட சரியாக இருந்தால் தான் ஐயா நல்லா நாலு ஸ்டெப்பு முன்னாடி வைக்க முடியும். அம்மா பின்னாடி இழுத்தா ஒரு ஸ்டெப்பு போக முடியாது. எல்லா வீட்லேயும் அதே நிலைமை. அம்மா வந்து ஐயா ரெண்டு ஸ்டெப்பு வைக்கிறான், அம்மா எட்டு ஸ்டெப்பு வைப்பாங்க. அவங்க வீட்டில் அப்படியே ஐயா உதவி பண்ணனா தம்பி கஷ்டப்படுறாருங்க செய்யுங்க அப்படின்னுவாங்க. அப்புறம் அம்மாவை விட்டா ரெண்டு பக்க கிளை மாரி ப ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்க அதுக்கு மேலே ஐயா அண்ணா நம்மளை எங்கே பார்த்தாலும் அண்ணா நல்லா இருக்கீங்களா, எப்படி ஒரு முறை பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த நினைவாற்றல் எப்படி இருக்குன்னே தெரியாதுங்கய்யா. பண்பரசு ஒரே முறை தான் பார்த்தான், அதுக்கப்புறம் எந்த நிகழ்ச்சியில் பார்த்தாலும் ஐயா நல்லா இருக்கீங்களா, எப்படி அந்த நினைவாற்றலை வந்து அவங்க தலைமுறை அடுத்த தலைமுறை கடத்தி இருக்காருன்றதே பெரிய விஷயமா இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து தன்னுடைய பெற்றோர் வழியாக ஐயா சண்முகனார் வழியாக வந்து இவங்களுக்கு வந்திருக்கு, இவங்க வழியாக இவங்க மகளுக்கு வந்திருக்கு, இவங்களுக்கு சுற்றி இருக்கிற எங்களை மாரி சின்ன சின்ன பசங்களுக்கு நல்லபடியாக வழி நடத்தக்கூடிய நல்ல எண்ணங்களை வந்து வித்திட்டு சென்ற ராம சண்முகனார் ஐயாவுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம். நினைவேந்தல் கூட்டம் இல்லை, இது நன்றி அறிவிக்கிற கூட்டம். நல்ல மகனை தன்னுடைய தந்தைக்கு வந்து எப்படின்னா பெருமை அப்படின்னா போயிட்டு உடனே அப்பா இவ்வளோ நேரம் வீட்டில் இருந்தான் இப்போ எதான் கேட்க முடியுது, எப்போ போய் சேரும் அப்படின்னு அவருடைய புகழை வந்து பாடுறாங்கன்னா இந்த காலத்தில் வந்து அரிது தான். நூற்றுல ஒருத்தர் தான் வந்து தந்தையோட புகழ் பாடக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. அப்போ அந்த நூற்றுல ஒன்றுன்னு ஐயா வந்து நூற்றுல ஒன்றுன்னு சொல்ல முடியாது, கோடியில் ஒரு மாதிரி பிள்ளை. ஏன்னா எல்லாருமே எங்களையும் வந்து தன்னுடைய மகனாக நினைத்து எல்லா நல்ல இன்ப துன்பங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டு வழி நடத்தக்கூடிய ஐயா அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறதா அப்படின்னு தெரியல. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இழப்பு என்பது வந்து ரொம்ப கடினம் தான். தந்தை வந்து இவர் அம்மா சொன்ன மாதிரி வந்து பள்ளி பருவம் கல்லூரி பருவம் வரை வந்து வில்லனா தெரியலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே தந்தையோட நம்மளுடைய பணத்தோட கஷ்டம் தெரியும் போது நம்ம வந்து ஒரு வேலைக்கு போய் ஒரு ரூபா கச சம்பாதிக்கும் போது அப்பாவோட கஷ்டத்தை உணராத பிள்ளை யாருமே இருக்க மாட்டோம்.
அப்பா வில்லன் தெரிகிற வயசு வந்து ஒரு இருபது வயசு வரையும் தான். இருபது வயசு மேலே தன்னுடைய சொந்த கால நிலை அவனுடைய குடும்பத்தை வந்து முயற்சி செய்யும் போது எல்லோரும் மனதில் வந்து அப்பாவோட ஹீரோ தெரியும். ஏன்னா அப்பா வந்து எப்படி கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சிருப்பாரு, நம்ம வந்து இத்தனை நாள் வில்லனா நினச்சேன். அப்போது அப்பா வந்து தொடக்க காலத்துலேருந்தே அவருக்கு ஹீரோவாக வந்திருக்காரு. எங்களுக்கெல்லாம் வில்லனா இருந்துட்டு ஹீரோவாக மாறி இருக்கார். அதனால் வந்து ஐயாவின் புகழ ஓங்குக அப்படின்னு சொல்லி விரைவில் வந்து ஐயாவின் பெயரில் வந்து ஒரு அறக்கட்டளை நிறுவிருக்க போகிறா நிறுவ போகிறாங்க. அதுலேயும் சமுதாய பணியை செய்ய போகிறாங்க. அதுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி ஐயா அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு நன்றி, வணக்கம்.